கதையை கேளு தாய் குலமே,
அம்மா தாய் குலமே.
கேட்டாலும் தாங்காதம்மா உங்க மனமே. அண்ணே, நாங்க யாரு?
அண்ணே, நீங்க எல்லாம் யாரு?
நாங்க தான் வெள்ளச்சாமி தோழர்கள்.
தோழர்களா?
ஆமாங்க.
சரி.
அண்ணே, நான் யார் தெரியுமா?
ஆ, யாருங்க?
நான் தான் அண்ணன் ஒருத்தன் இருக்கேன்.
ரெண்டாம் நம்பரா?
ஆமா, பேர தெரியுமா?
ஆ, என்னது?
சிங்கடி புச்சான்.
சிங்கிலி புச்சா. டீ அப்பா பேரு பொறுமையா இருக்கு.
அவனுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, குஞ்சுமணி.
என்னது? ஆ, குஞ்சு.
அவனை செல்லமே எப்படி தெரியுமா கூப்பிடுவோம்? அவன் தொலைவில் இருப்பான், சத்தம் போட்டு கூப்பிடணும்.
ஆ, எப்படி கூப்பிடுவியா?
டே குஞ்சு மணி வாடா, டே குஞ்சு மணி வாடா.
ஆ, மணி வாடா. டேய் மணி வாடா.
வரானா இல்லையா?
வருவானா?
டேய்
டேய் யாருக்குடா யாருக்குடா தெரியும்?
நட்சத்திரத்தை பட்ட பகலிலே பார்க்க முடியவில்லை.
பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதம் என்று காத நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? என் வேதனை தீருமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலிலே பார்க்கவும் முடியுமா?
அப்படி பாடலாம் நினைச்சு
கூவுற ஆந்தைக்கு பட்ட பகலிலே கண்ணும் தெரியுமா? கூவுற ஆந்தைக்கு பட்ட பகலிலே கண்ணும் தெரியுமா? இந்த எடுவட்ட பயலுக்கு நண்பனா வந்த என் பாவத்தை தெரியுமா? உனக்கு பாவத்தை புரியுமா?
மணிக்குயில் இசைக்குதடி. பாடுவோம்ல?
பாடுப்பா பாடுப்பா.
ஏ பாடுவப்பா. உன்ட என்ன சொன்னேன்? வரதா வரதா உன்ட என்ன சொன்னேன்?
ஆமா, டீ சாப்பிட்டு வருவோம்.
அட பாவி பயலே,
உன்ட என்ன சொன்னேன்? அது சும்மா
பாண்டிதே பாவி ஏங்கி போயிட்டாயா?
ஏங்கி போயிட்டேன்.
ஒரு அடி அடிச்சு விட்டு போய்
மணிக்குயில் இசைக்குதடி, மனமதில் மயங்குதடி.
எல்லாம் எல்லாம் கடையை காலி பண்ணிட்டாங்க ராசா.
என்னடா கடையை காலி பண்றீங்க? ஜெயா, என்ன கண்டா உங்களுக்கு எரிச்சல வருமேடா.
ஒண்ணுக்கு போயிட்டு வரனே.
ஒண்ணுக்கு இங்க இருந்து அடுறா போட்டு மனுஷன் சும்மா.
நாங்களும் பாவம் இல்லையாடா? மனுஷன் ஏனாடா மாடாடா?
அத பெட்டி ஆஃப் பண்ணிட்டாரு.
அதே எனக்கு என்ன என்ன கண்டா எரிச்சல வரும் போல.
எல்லாம் குளுக்கோஸ் போட்டாங்கடா.
நம்மளாம் யாரு?
யாரா?
வெள்ளச்சாமி நண்பர்கள்.
வெள்ளச்சாமி தோல ஊர்கள்
தோலை உருவுகளா?
உருவுறமா? டேய், அவன் தானே நம்மளை பிடிச்சி உருவியா?
அதானே பார்த்தேன். தோலை உருவனா கட்டழகு பேரை சொன்னால் கம்பன் மகனானம்மா.
இந்த தாளக்கார பையன் ஒரு கிறுக்கு பையன் ஏன் நுழைய மாட்டேங்குது? இந்தா நீ நுழ.
இது யாருதான் தெரியல, எனக்கிட்ட ஏன்டா கொடுக்குற?
டேய் முத்ராசு, இங்க வா நண்பா.
என்னடா வெள்ளச்சம் நண்பர்கள்
நம்மள யாரா? நம்மள யாரு?
உண்மையுமே நம்மளையும் பார்க்கும்போது ரெண்டு பேர்த்தையும் குப்பை பொறிக்கு மாதிரியே இருக்குது.
என்ன பார்த்தா டேய் ஒன்ன வேணா சொல்லுவாங்களா?
அப்படி நினைப்பாங்க.
என்ன பார்த்தா சொல்லுவாங்களா?
உன்னை பார்த்தா சொல்லவே மாட்டாங்க.
ஏன்டா?
கோயில் கெடாவட்டு பூசாரி மாதிரியே இருக்கிறேன்.
யார் நானா?
ஆமா,
முத கிடா ஒன்னதான் வெட்ட போறேன்.
என்ன வெட்டிடாத இருக்கட்டும். வெள்ளச்சாமியை பார்த்து மூணு நாள் ஆச்சு.
சரி,
எங்க போனாலும் ஒன்னா தான் போவோம். கோலாட்டத்துக்கு போனாலும் ஒயிலாட்டத்துக்கு போனாலும் மாடு பிடிக்க போனாலும் வீட்டுக்கு போனா
ஒன்னாதான் போவோம், ஒன்னாதான் போவோம், ஒன்னாதான் போவோம், தனித்தனியா போவோம்.
அங்கதான் சண்டை வந்துடும்.
ஏன் தெரியுமா?
ஏன்?
ஓ பிரியா பிரியா என் பிரியா பிரியா
ஏன் பொண்டாட்டி பாணி பிரியா, ஏ காதல் வாழுமோ.
சத்தியமா வீணா போயிரும்டா. டேய் முத்துராசு, தனித்தனியா போவோம்.
ம், போறோம்.
டேய் அன்பா, எனக்கு ரொம்ப சந்தேகம்டா.
ஓய், என்ன சந்தேகம்?
ரெண்டு குண்டா சோறு திங்கிறியே, இன்னைக்கு என்ன சாப்பாடு தின்ன?
சரி, நானா நான் புளிச்சோறு சாப்பிட்டேன்.
ம்,
சி, கெடா கறி, கெடா கறி.
கெடா வீட்டு சாப்பாடா? அதெல்லாம் சாப்பிடாத, உனக்கு எய்ட்ஸ் வந்துடும்.
ஏன்? அடப்பாவி, ஆட்டுக்குட்டிக்கு இருந்தா தாண்டா எனக்கு வரும்.
ஏண்டா? டேய் முத்துராசு, நல்லா வேண்டாம், உடம்பு திடாகதமா வச்சுக்க வேண்டியதானே.
ஆ, எப்படிடா ஏதாச்சும் உன்ன மாதிரி இருக்கணும்னா நான் என்ன பண்ணணும்?
அந்த சங்குதி என்கிட்ட கேளு சொல்றேன்.
சங்கதியை சொல்லு.
அதான்டா. டேய் முத்து, என்ன மாரி நீ ஊதணும்னா நான் சொல்ற சாப்பாடை தின்னுடா.
ஊதணும்னா சரி சொல்ற சாப்பிட்றேன்.
காலைல தூங்கி எந்திரிச்சோடனே பல்லு விளக்காத.
தூங்கி எந்திரிச்சோன்னே பல் நான் ஆல்ரெடி வளர்க்குறதே இல்லை.
தெரியாம சொல்லிட்டேன், உனக்கு பல்லு விளக்குறது இல்ல பழக்கிறதே தெரியாம போச்சு.
சரி, நான் என்னைக்கு வளர்க்கிறேன்?
டேய் முத்துராசு, பல்லு விளக்காம ரெண்டு டம்ளர் நல்லா பெருசா, ஆமா, ஒரு படி உலக்க அளவுக்கு டம்ளர் எடுத்து ரெண்டு டம்ளர் சிமெண்ட் பால் கலக்கி பல்ல படாம முடக்க முடக்க குடிச்சிரு.
என்னைக்கு? ஆ சரி, ரெண்டு டம்ளர் பெருசா. ஆ சரி, டம்ளர் எடுத்து ரெண்டு டம்ளர்
காலை சாப்பாடுறா?
காலை சாப்பாடு.
ஆமா.
சரி, குடிக்கிறேன்.
மதியத்துக்கு தாராளம் தாராளமா ரெண்டு உருண்டை வரக்கிழவை உருட்டி உருட்டி தின்னு.
மதியத்துக்கு கா தாராளமா ரெண்டு உருண்டை. சரி, ஆ டயட்ல
நைட்டுக்கு கொஞ்சம் டயட்டா இருக்கணும். ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் திரும்ப சிமெண்ட் பாலை படிச்சுட்டு குடிச்சிட்டு படு.
ரெண்டே ரெண்டு டீஸ்பூனு குடிச்சிட்டு படுக்கிறேன்.
காலையில எந்திரிச்சு பாரு.
காங்கிரீட் போட்டுடலாம்.
எதுக்குடா
ஆமா, நீ சொல்றதெல்லாம் போட்டா காங்கிரீட் தான் போடணும், வேற வழியே இல்லை.
அப்படி சாப்பிட்டா ஊத மாட்டாங்களா?
உன் முகர சமாதி கட்டிடுவாங்கடா.
அப்படி சாப்பிட்டா ஊதுவாங்கடா, சங்கு ஊதுவாங்க.
நீ என்னத்த உனக்கு அப்புறம் சொல்றேன், உனக்கு எல்லாமே தின்னு தின்னு ஊதித்தான் இருக்கிற.
வஞ்சகம்லாம் உடம்புடா,
இதை ரொம்ப பேர் சொல்றான்டா, குண்டா இருக்கிற வஞ்சா உடம்புற எது இதா
சூனியம் முடிச்ச உடம்புடா. எவன் குடும்பத்தை கெடுக்கலாம், எவன் முண்டாட்டி ஆட்டையா போடல.
அப்படின்னு என் முகரைய பார்த்து சொல்றான்.
ஓ மகரை பார்த்தா அப்படி தெரியல.
அதான பார்த்தேன்.
ஏன்னா லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, புடுங்கிறாதிய வாய.
ஆ டே முத்துராசு,
அதனால வெள்ளச்சாமி வந்தா பேசக்கூடாது.
டேய்
அவனை பார்த்து மூணு நாள் ஆச்சு. என்னடா அது சொல்ற கடை கதையை பாட்டுன்னு.
டே முத்து, அதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப நாள் சந்தேகம்டா.
அதுக்கு முன்னாடி
ஏன்னா கறிக்கடை சிங்கத்துக்கான கோபம் வருது.
எல்லாம் அவங்க பேசிட்டு இருந்தாங்க, அதான் எனக்கு அத்தனை.
டே முத்துராசு, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
ஓய், என்ன சந்தேகம்?
எனக்கு வயசு பதினாறு தான் ஆகுது.
ஷூ கொசு தொல்லை தாங்க முடியல. சொல்லு.
இன்னும் நான் வயசுக்கே வரலடா.
ஆ,
நான் வயசுக்கு வரணும் என்ன பண்ணணும்?
வெங்காய வெடி போடணும்.
என்னது பார்த்தது இல்ல.
வெடி பார்த்துருக்கிறியா? வாடகை வெடிக்க விட்ட நீ வயசுக்கு வந்துருவ.
அப்படி நான் வயசுக்கு வரலாட்டி
அப்படியே வரலன்னா கரண்டை புடிச்சுக்கோ.
யாரா கரண்டா சொல்ற?
டேய் லைனை புடிச்சுக்கன்னு.
அப்படி வரலாட்டி
அப்படி வரலன்னா நீ மனுஷனே இல்லை.
சரி முத்துராசு.
ஆ சொல்லு.
ஏன் முத்துராசு, இந்த பொம்பளை பிள்ளைங்க வயசுக்கு வந்தா லட்டு கொடுக்கறாங்க, மிச்சர் கொடுக்கறாங்க.
ம்,
நான் வயசுக்கு வந்தா என்ன கொடுப்பாங்க?
குருண மருந்து தருவாங்க.
அட பாவி பயலே.
ம், ஆ ஆ,
சரிடா, நான் வயசுக்கு வந்துட்டேன். நான் வயசுக்கு வந்து எப்படா தெரிஞ்சுக்கிறது?
தாவாங்கோட்டையில முடி முளைக்கும் அப்படி சொன்னா வேற மாதிரி நினைச்சிருவாரு. அதுக்கு தாண்டா இப்படி சொன்னேன். எப்பமா அதை அதுக்காட்டிதான்.
அதான் முன்னாடி தெளிவா சொல்லிட்டியே. டே முத்துராசு, நான் வயசுக்கு வந்துட்டேன்.
ஆ சரி.
எனக்கு காதல் வந்துருச்சுடா.
சியா
டேய் காதல்.
காதல்.
ம் ஏ நண்பா,
காதல் பிசாசே, நீ பிசாசுதான்.
டே முத்து, நீ எம்பிட்டு பேரை காதல் பண்ணிருக்க?
ஐயா நானா ஒன்னே ஒண்ணு காதல் பண்ணி அதையும் கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆ, கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு காதலை சொல்லி தரியா?
ம், காதல் உனக்கு நான் சொல்லித்தரேன்டா.
ம் சரி முத்துராசு.
நீ வந்து ஒரு பேச்சுக்கு கோவப்பட மாட்டில்ல?
ஆ டேய், நீ பிஎம்னே மூஞ்சி தப்பு, கோபமே வராது. ஏண்டா
அது என்ன பஞ்சம்? ஐயோ சி,
நான் யோசிச்சு பாக்குறேன், நான் பிளாஸ்பேக்ல.
கொஞ்சம் நினைச்சு பார்க்க போயிட்டேன்டா.
சரிடா.
அதெல்லாம் கிடையாது.
ஆ,
ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நீ கோபப்பட மாட்டில்ல?
இப்படி சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன் எலிச்சாவே நாட்டம்.
சத்தியமா நிம்மல் இந்த நாடகத்துக்கு வராத.
ஏண்டா
ஏதாச்சும் இந்த சத்தியாஞ்சாவத்துல எமத வேஷம் போடுறதுக்கு நீ போ,
நான் யமதர்ம போட்டேன், முத பிடிக்கிறத ஒண்ணுதான் பிடிப்பேன்.
அவ்வளவுதான். ஆனா எருமை கடா உன் சைஸுக்கு பிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும்.
சரி சொல்லி தரோடா.
ஒரு பேச்சுக்கு சொல்றேன், கோவப்படக்கூடாது. நீ வந்து பொட்ட நாய், நாய் காதல்றா.
சரிடா.
நான் வந்து கெட்டா நாய்.
ஏண்டா இந்த உலகத்துல எத்தனை காதல் இருக்கு, அதை விட்டு ஏன்டா நாய் காதல் பண்ற?
அதுதாண்ட புனிதமானது.
அதையும் தாண்டி
கல்லறை வரை கல்லறை வரை.
சரி சொல்றான்.
நீ வந்து பொட்ட நாய், நான் யார் தெரியுமா?
ஆ சரி சரிடா.
கெட்டா நாய். நீ யாரு?
நானா நான் பொட்ட நான் பொட்ட நான் பொட்ட எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக.
அங்கே அடிக்காத ஹார்ட் அட்டாக் வந்துடும். எல்லாத்துக்கும் ஒரு ஜான் தான் இருக்கு, உனக்கு ஒன்றரை முளம் இருக்குது.
ஆமாண்டா புத்துராசு.
ஆமா, நீ வந்து நாய் காதல், நாய் உன்னை பார்த்து கேக்குது.
சரி சொல்றா.
பொட்ட நாய் கெடா நாய் உன்னை பார்த்து கேக்குது. எப்படி
நீ கேக்குற என்ன பார்த்து? இதுக்கு என்னடா அர்த்தம்?
வர்றியா வரமாட்டியா?
எங்க
மயிர போடுங்க. எங்க
நீ தானே கேட்ட.
காதல் பண்ணுதுடா.
சரிடா சரிடா, நான் சொல்றேன்.
அதுக்கு பொட்ட நாய் என்ன பதில் சொல்லியிருக்கோம்? ஐயோ வாயப்பாரு பொட்ட நாய்க்கு.
சொல்லு, என்ன சொல்லிருக்கோம்?
அதுக்கு என்ன சொல்லியிருக்கோம்?
இதுக்கு என்னடா அர்த்தம்?
என்னால முடியாது, நீ வேற நாயை பாத்துக்கடா.
என்னால முடியுமா?
உன்னால முடியும், என்னால முடியணுமே.
அது தெரிஞ்ச விஷயம் மச்சே.
ஆமா, மறுபடியும் இந்த கெட்டா நாய் விடுற கெட்டா நாய் விடுற மாதிரி இல்ல.
மறுபடியும் கிளம்பிருச்சு. ஆ
அப்படின்னு கொப்படல என்னட்டே வா நீ, உன்னை விடுற மாட்டேன் இன்னைக்கு.
ஆ சரிடா.
என்னடா சவுண்ட் தனியா வருது?
அது சொறி நாய் ரோட்ல எங்கிட்ட அடிபட்டுருச்சு.
பார்த்து பத்திரமா நின்றுக்கோ.
மறுபடியும் இந்த நாய் உன்னை விட மாதிரி இல்லைன்னு சொல்லி கோவப்பட்டுருச்சு.
ஆ,
கோவப்பட்டு கேட்குறாரு, என்னடா எருமையோட மோசமா கத்துறாங்க. அவ்வளவுதான், நீ வேணா உன் நாய் வேணாம்னு ஒரே தட்டு ஓடி போயிருச்சு.
இதுக்கு என்னடா அர்த்தம்? இது நாய் காதல். வேற என்ன காதல் தெரியும்?
ஆட்டுக்காதல்.
அது ஆட்டு காதல்.
ஆடு மாடு ஓட்டி இருக்கிறியா?
ஓட்டுனது இல்லடா, மேய்ச்சது இல்ல.
மேய்ச்சிருக்கியா? நான் சொல்ற மாதிரி செய்ய இனிமேலு.
எப்படி
முன்னாடி வெள்ளாட்டை விடு.
முன்னாட்டி வெள்ளாட்ட விடணுமா?
ஆமா, ஆட்டு ஓ ஆட்டுக்குட்டி ஓட்டி ஆ முன்னாடி வெள்ளாட்டை விடு, பின்னாடி பின்னாடி கெட்டாய விடு.
அவன் ஆட்டுக்குடி ஓட்டுறதுக்கு. சரி, அப்படி விட்டா சி கருமம்.
மூத்திரத்தை குடிச்சுக்கிட்டே போ.
சரி சொல்றா.
போறப்ப கெட்டா பாக்கும் பாரு, நீ வந்து பொட்டையாடும்.
ஆ டேய் சரத்து, எப்பயாச்சும் ஒரு வாட்டி பொட்டன்னு சொல்ற.
சரி,
என்ன சும்மா பொட்ட பொட்டன்னு சொல்லி என்ன என் முன்னாடி என்ன விட்டு போய் ஒரு மாசம் ஆச்சு. இப்ப எங்க மாமியார வச்சிருக்கேன். ஏண்டா
லைவ் ஓடு தம்பி, மாட்டிக்குவே.
நான் கவலைப்பட மாட்டேனே சோறாக்கி போறதுக்கு.
மாமியால வச்சிருக்கியா? அதானே பார்த்தேன். இப்ப நாய் சரி ஆட்டுக்காதல்.
ஆ சரிடா.
நான் வந்து கேட்டா நீ பொட்டையாடும். உன்னை பார்த்து கேட்டா கேக்குது.
என்ன கேக்குது? கரண்ட் கரண்ட் கரண்டா.
யார் சும்மா கரண்ட கரண்டுக்காதடா அப்படி சொல்றா.
அட மைக்கு கரண்டா. அட மைக்கு கரண்டா.
அதை கரண்ட முடியாதா?
சரி சொல்றா.
ஹல் ஹல். அதுக்கு அதுக்கு வெள்ளாடு என்ன சொல்லியிருக்கோம்?
ஹலோ ஹலோ, என்ன சொல்லியிருக்கோம்? இது மெல்லாடா செம்பரியாடாடா?
ரெண்டுமே கலந்து வரும்.
சரிடா. இதுக்கு என்ன அர்த்தம்?
கேட்டா ஆட்டுக்குடி ஆட்டுக்குடிக்கு தொண்டை கட்டிக்கிச்ச.
டேய் தொடாத. சீ தொடாதீங்க.
ஆஹா,
ஆ எனக்கு நக்க நக்க வருது.
இவனுக்கு பொட்டை அடிச்சோன்னே ஒரு மாதிரி ஆயிட்டானே.
ஏய் இந்தா
என்னடா கருப்பையா நீ வெளியே வந்துடுறோம், இங்க ஒருத்தன் மாதிரி ஆயிட்டேன்.
பள்ளிக்கூடம் போகலாமா?
அப்புறம் பாவாடைய கிழிக்கலாமா?
பள்ளிக்கூடம் அந்த வேலை தான் பாத்துட்டு ராஜியாக்க.
நம்மளாம் வந்துட்டோம்.
சரி.
வெள்ளச்சாமியை பார்த்து
வாய்ப்படி
ஏய் வாய புடுறா.
டேய் மூதேவி வாடா இங்க.
டேய் வாய புடுறா. வாடா இங்க. டேய் வாடா இங்க. டேய் வாடான்னு சொல்றேன். என்னடா என்னடா கால் கேக்கலடா?
மூணு நாளா ஆச்சு.
டேய்
யாரடா சொல்ற?
அண்ணே அண்ணன் கூப்பிடுறாரு.
அவன் மூணு நாள் ஆச்சுங்கிறான்ல.
டேய் வாங்கடா இங்க. நம்மள சந்து சிரிச்சு மூணு நாள் ஆச்சு.
போடு, வாழ்ந்து வேந்து வாழ்ந்து வேந்து வாழ்ந்து வேந்து வாழ்ந்து வளைஞ்சு வளைஞ்சு கேக்குறா.
டேய் என்னை திட்ட வைக்காத. பக்கத்துல வாமா.
வெள்ளச்சாமி இவன் சொல்றான்.
நம்ம மூணு நாளா சந்திச்சு நான் கருவை காட்டு போனேன்.
ஆ சரி,
நீ எங்க போன? நீ ஓரமாறுடா.
நான் ஆலமரத்துக்கு போனேன்.
சரி ஓரமாறு.
ம் போடா.
ஒவ்வொரு நாளா கேட்பேன் எங்க போனேன்?
ஊரூரா போ.
ஊர் ஊரா போயிடும் ஊமுடிய. எங்க அவன்கிட்ட கேள்வி பதில சொல்ற.
What is the matter? குண்டி வலிக்கு.
எங்கடா போற?
கை கொடு.
என்னது அவன்
ஐயோ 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 ஐயோ
நான் தானே அடி வாங்கினேன், நீ என்ன மசருக்கு தேவையில்லாம குடிக்க வரேன்?
பேய் நல்லா இருக்குடா. ஆ
டேய் போடா இங்க ஓரம் போக.
ஐயோ கற்பைய மாசமாயிட்டான்.
ஏன் மைக் அங்கே திருப்பி வச்சிருக்கிற?
எவன் குட்டி அடி வாங்க இந்த திரும்புது.
இங்க திருப்புடா. எங்க போனீ ரெண்டு பேரும்?
அருப்பு கோட்டையில ஒப்பேன் பருப்பு
அவன் அவன் செருப்பு தச்சனா நான் கேட்கிறேன். மூணு நாளா எங்கடா போனீங்கன்னு கேட்டேன்.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல அட்வான்ஸ் வாங்க போயிருந்தோம்.
எதுக்குடா காசு?
வாங்கிட்டு ரொம்ப செலவாகி போச்சு.
யார கேட்டா அத விடுறா விடுறாத.
எப்பா இதெல்லாம் குண்டியா கும்பகோணமா? நீ வாட்டுல வைக்கிற யார கேட்கணும்?
யார கேட்டு செலவு பண்ண? ஏய் என்னை கேளுங்கடா.
போடா.
அதுக்கு எங்க அப்பனெல்லாம் இருக்கிறாங்களே. சரி, என்ன செலவு?
சாராயம் குடிச்சேன் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு.
நீ எம்புட்டு குடிச்ச? செலவு வகுப்பு எவ்வளவு வச்சிருக்க?
எங்க ஊர்ல ரேவதியை வச்சிருந்தேன்.
அது உனக்கு என்னடா வேணும்?
மாமியா வேணாம்.
ஐயோ ஐயோ, டேய் பாவம்
சொல்ல வைக்காதீங்கடா.
ரேவதி உனக்கு என்னடா வேணும்?
மாமியா வேணும்.
முறகட்டவனே, மீதி காசு எங்கடா?
சோற மீதி காசா? இந்த ஒரு
நீ ஓர மயிறு.
நான் ஓர மயிறு, நீ வாடா கோர மயிறு. எப்படி? ஐயா ஐயா இப்ப வாடா சிக்குன.
மேடை பழைய மேடை, பொறுமையா நடக்கணும்.
திரும்புடா, அப்படியே இருடா.
என்னடா பண்றீங்க?
என்னடா அண்டா தண்டிக்கு மேல போகுது.
அவனுக்கு பெருசு.
என் குண்டிக்கு இத்தனை அடி, அவனுக்கெல்லாம் நூத்தம்பது அடி கொடுக்கணும்.
ஏன் கோயில்
திங்கிற சோறெல்லாம் அங்கே தாண்டா சேமிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஏடா கோயில் வேணுது வச்சிருக்கியா?
ஆமா, காலையில உனக்கு குனிய வச்சு மொட்டை அடிக்கணும்.
வாடா இங்க. அவன் எம்புட்டு உன்ட்ட காசு கொடுத்தேன்.
அங்க அடிக்காதீங்க.
ஆம்பளடா நீனு.
அப்பப்ப ஞாபகப்படுத்தியா?
என்ன ஒரு மாதிரி கொணட்டுறாரு.
வீரமா பேசுங்கடா.
வீரம்மாவா?
ம்,
என் தம்பி பொண்டாட்டி பேரு வீரமாயா. அவ கூட பேசுறேன், தம்பி சண்டைக்கு வந்துருவாயா.
அது இல்லடா, ஒரு வேகமா.
வேகமா.
ஆமா,
சொல்லுங்கள், நான் என்ன செய்ய வேண்டும்? நான் எங்க போக வேண்டும்? யாரை புடிச்சுக்கிட்டு
அதுக்கெல்லாம் போவேணா. அவன் காசு எம்புட்டு மீதி கொடுத்து அதை மட்டும் சொல்லு.
யோசனை கேட்க வேண்டும்.
வா வா, யார புடிச்சுக்கிட்டு?
ஏ யோசனை கேட்கணும்டா.
டேய், அவனை எங்கடா கூட்டி போற?
என்னதையா பொச்சுக்கு பொச்சுக்கு அடிச்சு போடுறீங்க?
அவன் எம்புட்டா காசை கொடுத்தேன்.
நானும் இந்த மினி பஸ் கிளம்பிருச்சு இல்ல?
தம்பி சும்மா இருக்கணும், சொல்லி மேல வச்சு விட்டுருப்பலான்னு சொல்றா.
ஆமா. என்ன வெள்ளச்சாமி?
எம்புட்டு காசு கொடுத்தேன்.
நானூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா கொடுத்தேன்.
நானூத்தி எண்பத்தஞ்சு ரூபா.
எனக்கு நாக்கு கொஞ்சம் கோணங்க, நான் அதிக நாக்கு போடுவேங்க.
சரி, அது ஏன்
நாக்கு போடுவேன்.
உடம்பு இழைச்ச மாட்டேன் தெரியலையே.
யோ நாக்குல சாராயத்தை போடுவையா?
ஓ, குடிக்கிற வயலா நீனு?
ஆ, எத்தனை ஆடி உங்க வாயில கொடுத்துருப்ப?
சரி, யாருக்கு?
வாங்கி கொடுத்துருப்ப.
உங்களுக்கு வாங்கி கொடுத்தண்டா.
ஆமா வெள்ளச்சாமி.
அதுதான்டா பெரிய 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 பாவம். சரி, நானூத்தி எண்பத்தஞ்சு காசு எங்க?
சொல்லுங்க வெள்ளச்சாமி. வெள்ளச்சாமி வாங்கிட்டு ஓட்ட ஓட்டமா ஓடியாந்தேன்.
ம், டை ஓட்ட ஓட்டமா வாயில வச்சாத்த தெளிவா பேசுறியா?
எனக்கு நாக்கு கொஞ்சம் கோண, நாக்கு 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 கோண. நான் பேசுறேன்,
உனக்கேடா கறிக்கடை சிங்க மாட்டேன் கோவம் வருது. இருடா இருடா இருடா, கேட்டுக்கிறேன்டா.
கேளுங்கள் கேளுங்கள் தரப்படும்.
சொல்லு, அந்த காசு எங்க?
என்னங்க வெள்ளச்சாமி?
ம், சரி,
வாங்கிட்டு வேகமா வந்தேன். நான் ஓடியாதுல பசி எடுத்துருச்சு.
பசி.
வேண்டா, ஓடி வந்த ஒருத்தர் களைப்பாகும், இல்லைன்னா இழப்புவாங்க.
ஆமா வெள்ளச்சாமி,
யாருக்கடா பசி எடுக்க?
எனக்கு பசி எடுத்துருச்சு.
ஆமா, பெரிய உடம்பு உனக்கு.
மூணு பொட்டலம் பிரியாணி வாங்கினேன்.
அட பாலா போனவனே.
வெள்ளச்சாமி மொத பொட்டலம் சுந்தரன்ட்ட கொடுத்துட்டேன்.
ம், ஆமா, அவர் சாப்பிட்டா அப்படி வெஜிடபிள் பிரியாணி.
ஆமா, வர வரல வாங்கி தின்னுபிட்டாரு. என்ன புடிங்கி தின்னுபிட்டாரு.
சரி, ஆமா, ஆ ஆ சிக்கன் பிரியாணி.
அவர் சாப்பிட்டது வெஜிடபிள் பிரியாணி. வெள்ளச்சாமி இன்னொன்னு பொட்டலை பிரிச்சேன், சிக்கன் பிரியாணி. ஏன் வெள்ளச்சாமி மூணு பொட்டலம் ரெண்டு பொட்டலம் தின்னுபிட்டோம்.
ஆ, நீங்க ரெண்டு தின்னுட்டீங்க.
உனக்கு ஒண்ணு கொடுத்தல, ஏன் பிரியாணி சிக்கன் பிரியாணி, அவர் பிரியாணி வெஜிடபிள் பிரியாணி, ஏன் பிரியாணி சிக்கன் பிரியாணி, ஓம் பிரியாணி.
ஆமா, ஆ சரி. ம்,
ஐயோ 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 ஐயோ
இங்கிட்டு வா. இவ என்னடா வித்தியாசமா அடிச்சுக்கிட்டு இருக்கிறியா?
டேய் பண்ற எல்லாரும் எல்லாரும் இப்படி தாண்டா அழுவாங்க.
ஏண்டா முத்து, இவன் வித்தியாசமா
இவன் என்னடா இப்படி அழுகுற?
அவன் வேகத்துல அழுகுறான்டா. ஆமா, இதுக்கு எதுக்கு எடுத்துட்டு வந்த?
இங்க
இது எதுக்கு?
டீசல் எதுக்கு எடுத்துட்டு வந்தேன்? என்னைய மட்டும் கேட்டிருந்தேன் இதை ஊத்திட்டே கொடுத்துட்டு செத்திருப்பேன். நீ சாட முதல்.
ஆனா பாடா போனே, உன்னோட பிரியாணி என்னன்னு கேட்டான்டா அவன். டேய், நான் கணக்கே கேட்கல, எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க?
சரி வெள்ளச்சாமி, ஆட்டம் ஆடுறதுக்கு.
ஆட்டத்துக்கு ஆடுறதுக்கு ஒயிலாட்டம் ஆடணும், வரிசைக்கு வாங்கடா போலாம்.
ஆமா ஆமா லட்சம். ஏ வரிசையா
நீராரும் கடன் கொடுத்தேன் கடன் கொடுத்தேன் பூரா வீட்டுக்கு வாரு.
என்ன மயிறு கடை வாங்குற?
தெரியாம வாங்கிட்டேன்டா.
சரி வாங்கினா கட்டி தானே ஆகணும்.
ஆமா, சாண்டை குடிக்கிச்சு சாண்டடிஸ்.
என்னடா வாயில வந்ததெல்லாம் பேசுறீங்க, அது என்ன சக்கரையா? சரி, நம்ம ஆளுகளை கூப்பிடுப்பா.
இந்த வந்துட்டேன்.
ஏய் அறிவிப்பு குரா,
மரண அறிவிப்பு அப்படிதான்டா.
இன்னும் கொண்டு போகல வியல, கூப்பிடு ஒரு ஆளா.
மிருதங்க சக்கரவர்த்தி கலைமாமணி விருது பெற்ற காரைக்குடி சங்கத்தில் உறுப்பினராக சேரக்கொண்டு காத்திருக்கும்
மிருதங்க வித்துவா
இங்க
எங்களது வாட்டர் சப்ளை
வாட்டர் சப்ளையா?
பி வரதா பேருடா வரதன்.
வரதன்றா,
எங்க இருந்தாலும் ஆழ்ந்த வருத்தத்துடன் வரவேற்கின்றோம்.
என்ன அவருக்கு என்ன
சந்தோஷத்துல கூப்பிடுறா.
வரவேற்புடா.
அந்த அளவுக்கு உனக்கு என்ன சோகம்?
இங்கு ஆல்ரவுண்டு வாசிக்கும் கோடடி குமரன் மானாமதுரையை சேர்ந்த மாங்கா மூக்கன் என்கிறான்.
சரி, ம், மானாமதுரையா? மொளாம்பழமடா
நான் சொல்லலடா, அவன் முலாம்பழங்கிறான். இங்கு
ஆட்டம். எங்க அப்பன் செத்து போன இருந்து கூடயே நீ இருக்கிற. அவன் போயிட்டேன்.
அடுத்து நீ சாகுற வரைக்கும் நான் கூடவே இருப்பேன்.
டேய் இல்லடா, ஆட்டமெல்லாம் நீ தான் சொல்லி கொடுத்த.
ஆமா.
பிள்ளையார் சொல்லி போடு, உன் பின்னாடி நாங்க ஆட்டத்துக்கு வந்துடுறோம். அவனை விடுறா, உன்னை பாம்புடுங்க.
எப்படா எப்படா உன் பொட்டாட்டி உன் கூட வாழுது?
ஏ
தொப்பையே அடிக்கிறா. அடிக்காத. சுதி எப்படியா?
ம்,
சுதி எப்படியா?
சுதி சுதி சுதி.
காலைல வேற மாதிரி கேட்டது.
வரதா தொப்பியை பிற பிறக்கி வச்ச வாசி.
ஆ ஆ
Hello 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 hello.
ம், டேய் சுதியை காட்டி போடுற,
என்ன அழுத்தமா போடுறா?
இருடா, பதட்டப்படாத, நானே பதட்டத்துல தான் கேட்கிறேன்.
உன் தொண்டைய விடுங்க, பொறுமையா போடுற.
ஆ ஆ
அது இல்லையா? அது இல்ல, அது வேற நாடகமே.
பிள்ளையார் பாட்டு பாடுங்கடா.
அது வேற நாடகம்டா.
அந்த நாடகம் இன்னைக்கு இல்லடா,
ஹலோ சணல் விழுந்தோங்குமா?
நாளைக்கு போறது.
சாமி நான் போடுறேன்.
நீ எவனும் போட வேணாம், நான் வாடி ஆயிருச்சு, நானே போடுறேன், வாங்கடா.
அப்படியே போட்டு
தங்க தேரோடும் சீரான மதுரையிலே ஊராக கொண்டாடும் ஒயிலாட்டம்.
பரோரா கந்தனுக்கு
தங்க தேரோடும் சீரான மதுரையிலே ஊராக கொண்டாடும் ஒயிலாட்டம்.
மானத்தை காப்பாத்தணும்.
தேரோடும் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
ஆடி ஆடி சூப்பரா. அந்த அடே குருட்டு பேல.
வாத்தியார் வாத்தியார்.
அட உங்க அக்கா மக்க
டேய் அவனேண்டா போட்டு அடிக்கிற?
ஆடுற ஆடுறாங்க வாயிலே அடிக்கிறான்டா.
அவங்கிட்ட போய் அடிக்க சொன்னா வாயில தான் அடிப்போம். நீ
இது எதிர்பார்க்கல.
சிறுபைய தப்பா நினைச்சுக்காதப்பா.
தம்பி தள்ளிக்க தம்பி, வர்க்க மாறாம வரணும், சொல்லு மாறக்கூடாது.
தங்க தேரோடும் அங்கே சிறப்பான மதுரையிலே செந்துவரி வேலன் வருவாரோ.
தங்க தேரோடும் வந்த சிறப்பான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
ஏய் ஆ ஆ ஏய் தா தா ஏய் ஏய் தா ஏய்
ஏண்டா
காலை உள்ளுக்கு உள்ளுக்கு வர்றான்டா.
டேய் உள்ளுக்கு உள்ளுக்க ஆறுல தள்ளி ஆட வேண்டியதானே?
தள்ளு தள்ளுன்னா ஆள் ரெண்டு கச்சு தாளக்கரை அடிக்கிறான்டா.
இங்கேயே தள்ளிட்டு தான் நாங்கிட்ட ஆடுறது காலை. அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி தள்ளி வாங்கடா.
பழுமலக்குமா பள்ளி மலை
பாலு மலக்கு பழனிய மலை சீரோடும் வைகை ஆற்றற வேளையிலே ஆனந்த கூத்தாட்டம் முகிலாட்டம்.
பள்ளியமலையா.
ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ ஆ ஆ ஏய் ஏய் ஏய்
ஏ போற கடுப்பு. இந்த ஊரார்கள் பெட்டிக்கார சுதிய புரியா இந்த ஊரார்கள் ஊமருகா என்று சொல்லி
போடுவா. ஏய் நல்லா பாடுறா.
யாரடா கேட்ட?
அவனுக்கு தொண்டை இருக்குது, மேல வர்றியா?
ஆ
நமக்கு தொண்டை கீழே வர்றோம்.
டேய் ஓ முருகா
இந்த ஊரார்கள்
ஓ முருகா என்று சொல்லி உத்தமிட்டு வருவார்கள் பல கோடி.
இந்த ஊரார்கள் ஓமுருகா என்று சொல்லி உத்தரித்து வருவார்கள் பல கோடி. ஆஹா அடி அடி கும்மு கும்மு கும்மு. ஆ சோப்பு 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 போடு சோப்பு போடு சோப்பு போடு சோப்பு போடு.
இவன் பொண்டாட்டிக்கு பாவாடை துறைக்கு யாவும் வந்துருச்சோல.
நல்லா அடிச்சு அடி.
ஆமாடே, வீட்டுல பன்னெண்டு மணி ஆனா சாயந்தரம் நாலு மணி ஆனா
ஏய் புளிஞ்சு காய
புளிஞ்சு எப்படா காய போடுவ?
புளிஞ்சு காய போடு, மைக்ல போடு.
புளிஞ்சு.
சரி, இந்த ஆட்டம் போதும்.
ஆ ஆமா ஆமா, உன் கோடு ஒன்றை தானே இருக்கு.
இன்னும் ஆடிட்டு இருந்தாலும் விடிஞ்சிரும். அடுத்த ஆட்டம் கோலாட்டம். என் கோல் எங்க? அடிக்கிற கோல்றா.
அப்புறம் என்ன அதில் சாமி
ஆமா, குண்டை எங்கடா?
பிள்ளை பக்கம் போயிருப்பேன்.
அவனை கூப்பிட வெளியே. அவன் என்ன ஆவுன்னா உள்ள ஓடி போயிடுறேன்.
சரி விடுப்பா, நீ இருக்கிய வேற. அவர் வாடா, this is a wonderful.
வாடா. வேணடா மலையை தூக்கம் வந்து சஞ்சீவி இருக்கிறேன்.
இவர் யார் தெரியுமா?
யாருங்க?
குருட்டு போகலாம்.
தாங்கள் யார்? வரலையே விடுறா.
நீ நல்லா இருப்ப, தயவு செஞ்சு கோலை கொடுத்துட்றா.
இவர் யார் தெரியுமா? நீ யாரு? இவர் ஆஞ்சநேயர்.
டீ முத்ராசு குர்ரா கோலை.
புல்லாங்கி மலையரமா அங்கே புண்ணியர்கள் வேட்டையாட.
எனக்கு ரெண்டு, அவனுக்கு ரெண்டு குர்ரா.
உன் சைஸ பார்த்து எடுத்துக்கப்பா. என்னடா என் கோடு வர வர அப்படியே சொறி பிடிச்சு கோணலாவே போகுது.
உன் பேருக்கு தகுந்த அப்படித்தான் உன் கோல் இருக்கான்.
ஏய்
மாப்பிள்ள டேய் கோலை பாத்தியா?
சொரி
அடடா என்ன வளைஞ்சு கிடக்கு.
பாத்தியாடா?
அவனுக்கு எடுத்துறாதடா.
டேய் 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 பல்லு பல்ல பாத்தியா இல்லையா?
பேசாம இரு. அந்த சாக்களை யாரையோ திட்டுறியா?
பல்லு பல்ல
மங்கம்மா சால மாலம் மேல நாங்க மதுரைக்கு போற வாழி மேல.
அவங்க அம்மா சேல காய போட்டிருக்கிறான்.
யார் செய்யறடா?
கொடிக்கோத்த காஞ்சி பாட்டு
பாட்டுடா. மங்கம்மா சால மாலம் மேல நாங்க மதுரைக்கு போற வாழி மேல.
மங்கம்மா சாலை மேல நாங்க மதுரைக்கு போற வாண்டி மேல.
போடுறா போடுறா. ஏய்
ஆண்டா இப்படி ஓடிட்டு இருந்தா எப்படி ஆடுவீங்க?
தள்ளி தள்ளி ஆடுங்கடா.
அட சின்ன சின்ன கோல் எடுத்து சோக்கு சோக்கு தான் சிங்காரமா கோல் அடிச்சா சோக்கு சோக்கு.
ஏ சின்ன சின்ன கோல் எடுத்து சோக்கு சோக்கு தா சிங்காரமா ஆடி பாரு சோக்கு சோக்கு தா. ஏய் ஏ ஏ ஏ ஏய் என்னடாச்சு என்னடாச்சு?
வெள்ளச்சாமி கை
ஏண்டா
ஒண்ணு ரெண்டு
அடா டேய், யார பார்த்து எந்த வார்த்தை கேட்கிற?
கையில அடிச்சுட்டேனே வெள்ளச்சாமி.
கையில யார் அடிச்சது?
கேன போயில
அவன் உன்னை அடிச்சான்டா.
வெள்ளச்சாமி.
என்ன வேண்டாம் நான் மாலை போட்டிருக்கேன்.
சரி, நீ மாலை போட்டிருக்கிற.
பிஞ்சு ஓன மாலை
நான் பொய் சொல்ல மாட்டேயா?
ஆமா.
வெள்ளச்சாமியை கையடிச்சாரு.
கையில அடிச்சேன்னு சொல்றா.
நான் தான் கையடிச்சேன்.
காலைல போன் நம்பர் வாங்கி
எதுக்குடா?
கையில அதைத்தான் சொல்லுவாங்க.
அட ஒட்டாந்த திரங்கடசி நாடகம்மா, பொய்யார லேடி ஒன்பது நாளும் பழனி மண்டகம்மா.
எல்லா நாடகத்திலையும் ஒரே சொல்றாங்க.
ஏ நாடகமா ஏ ஒய்யாரடி ஒன்பது நாளும் பழனி மண்டகமா. ஏ ஏ ஆஹா ஏய் வர்றா.
அடி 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 அடி. யாருமே அடிக்கல.
இவன் ஏன்டா காக்கா வலுப்பு அந்த மாதிரி அடிச்சு கிடக்குறேன்?
டேய் விடுறா, இந்த அட்டை போயிட்டு போதுடா. இன்னைக்கு தை மாதம் மூணாம் தேதி உறங்காமட்டி மஞ்சு புரட்டு.
நான் போய் விரட்டுறேன் மஞ்சு.
யாரடா? டேய், மஞ்சு புரட்டுனா மாடு பிடிக்கிறதுடா.
சரி சார்,
வாடி வாசல் திறந்தாச்சு, மாடு வருது.
எங்க வந்து விடுறா தலைய?
புறப்பட போகலாம் உறங்காமட்டிக்கு.
ஆ சரி வெள்ளச்சாமி.
அட உறங்கப்பட்டி நமக்கு ஜல்லிக்கட்டு நண்பா, ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு உறங்காமலே நண்பர்களை செல்லும் மடா.
பள்ளி கட்டி பள்ளி கட்டி உறங்கப்பட்டி அவடா ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு உறங்க மாறை நாம செல்வோமாடா.
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு மாடுமூடி மாடுமூடி வீரனடா நண்பர்களு வீரனடா அட வீரனடா மகிழக்காரே நண்பர்கள் சோரனடா
வீரநாடா அட மாடு முடி சண்டால வீரநாடா வீரநாடா மயிலக்காலை சண்டால சூரனடா.
வீரனடா வீரனடா. உறங்கம்பட்டி ஜல்லிக்கட்டு நம்ம உறங்காமலே செல்வம் மாடா.
உறங்கப்பட்டி ஜல்லிக்கட்டி நாம உறங்காமலே போவோமாடா.
மாடுபூடி வீரனடா நம்ம மயிலக்காரே சூரனடா.
ஒரு பொன்னார கட்டி போவேணு எண்ணி
ஆராய்ச்சி பண்ண வேணாம் அண்ணாச்சி என்ன எப்போது நீங்க தப்பாக என்ன வேணாம்.
ஊருல உலகத்தில நம்ம கதை போலது நடக்கலையா, வீட்டையும் மறந்து போட்டு வேற ஒரு நாட்டுக்கு ஓடலையா. தண்ணிய தேடுங்க கற்பனை வரும், கண்டது ஆயிரம் காவிய வரும். தண்ணிய தேடுங்க கற்பனை வரும், கண்டது ஆயிரம் காவிய வரும். காதல் வீடே பாடியேன் கூட ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
ஏய் மாடு புடி, மாடு பரிசா கொடுங்க.
எங்கடா மாடை புடிச்சிட்டு புடி மாடுங்கிற?
டேய் டேய் டேய், முட்டா பையெல்லாம் இங்கதாயா இருக்கிறேன். அடா குருட்டு பையல, நீதான் பிடிக்கல, என்னையாவது பிடிக்க விடுறா. எங்கடா பிடிச்சிக்கிட்டு இருக்கிற?
ஏன் சாமி, நான் பிடிச்சது மாட்டு கொம்பு இல்லையா? ம்
உனக்கு சோத்துல பூ போட்டு தான் திங்கிறியா?
இல்லங்க.
மாட்டை பிடிச்சிட்டீங்களா?
இல்ல சாமி,
வாங்கடா காசை கொண்டாடா போல குடிக்க.
யோ மாடு பிடிக்க போனா மாட்டை புடினாங்க, பிடிக்க முடியல, காலை புடினாங்க.
சரி, அப்ப பிடிக்கலையா?
வெள்ளச்சாமி காலை பிடிச்சே மாடு இவனை படுக்க போட்டு டொலுக்கு டப்பா டொலுக்கு டப்பா டொலுக்கு டப்பான்னு செனக்கி போட்டுருச்சு.
ஒடிச்சு விடுவேன் தானே. அப்ப நீ யாரு காலை பிடிச்ச?
நான் பிடிச்ச இவன் காலை.
ஏண்டா சரி விடுங்கடா, இந்த மாட்டை நானே பிடிக்கிறேன்.
யோ எப்படியா பிடிக்க போற?
அட ஒரு வேகத்துல போறடா, விடுங்கடா.
யோ மாட்டை இப்படிதான் பிடிப்பாங்க, இப்படியா பிடிப்பாங்க?
சரி எப்படியோ போய் நான் பிடிக்கிறேன், பின்னாடி வந்து காசை மட்டும் அவுத்துட்டு வாங்கடா போடா.
நீ.